வணக்கம். Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நான் உங்கள் கல்வடங்கம் டாக்டர் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம வந்து ஆங்கில புத்தாண்டு எந்த மாதிரியான பலன்களை பன்னெண்டு ராசிக்கும் தரப்போறது அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். இந்த வருடம் ஆங்கில புத்தாண்டு பிறக்கின்ற அந்த வேளை ஒரு சிறப்பான நிகழ்வுகளை உள்ளடக்கியதாக இருக்கும். அதாவது இந்த வருடம் வருட கிரகங்கள் என்று சொல்லப்படுகின்ற சனி பகவான், குரு பகவான், ராகு கேது பகவான் ஆகிய மூன்று நான்கு கிரகங்களும் பெயர்ச்சி ஆகின்றது. அதுல முதல்ல பார்த்தோம்னா சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று இரவு மணி பதினோரு மணி ஒரு நிமிஷத்துக்கு கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆறார். அப்போ ஒரு மூணு மாசம் கும்பராசியிலும் மீதி ஒன்பது மாதங்கள் மீன ராசியிலும் இருந்து பலன்களை தரப்போறார். அடுத்து நம்ம வருட கிரகத்துல முக்கியமானது குரு பகவான். குரு பகவானை பொறுத்தவரை மே மாதம் பதினான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று காலை ஏழு மணி ஏழு நிமிஷத்திற்கு ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாரார். அப்போ குரு பகவானை பொறுத்தவரை ஒரு அஞ்சு மாசம் ரிஷப ராசியிலும் மீதி ஒரு ஏழு மாதங்கள் மிதுன ராசியிலுமிருந்து பலனை தரப்போறார். குரு பெயர்ச்சியை பொறுத்தவரை அதிசார பெயர்ச்சியும் கூட இருக்கிறது. அதாவது அக்டோபர் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பகவான் அதிசாரமாக மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு போறார். அந்த அதிசார பெயர்ச்சி நிவர்த்தி எப்ப ஆறுது அப்படின்னு பார்த்தோம்னா டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அப்போ இங்க ஒரு ரெண்டு மாசம் குரு பகவான் கடகராசியிலிருந்து பலனை தரப்போறார். அப்போ அந்த குருவை பொறுத்தவரை அஞ்சு மாசம் ரிஷபத்துல, மீதி அஞ்சு மாசம் மிதுனத்திலையும் இரண்டு மாதங்கள் கடகத்திலையும் இருந்து பலாபலன்களை தரப்போறார். இது அதிசார பலன்களையும் சேர்க்கணும். இதுல ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டு மாசம் நீங்க பாத்தீங்கன்னா குரு பகவான் வக்கர நிலையில பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் வக்கர நிலையில இருந்து பலனை தரப்போறார். அப்போ குரு பகவானோட பலன் அப்படிங்கிறது மிக மிக மாறுதலுக்குட்பட்டது. அதனால இந்த தடவை எல்லா ராசிக்காரர்களுக்குமே கொஞ்சம் மாறுகின்ற பலன்களாகத்தான் இருக்கும். நல்லது கெட்டது, சாதக பாதகம் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். அதுக்கப்புறம் மார்ச் மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ராகு பகவான் மீன ராசியிலேருந்து கும்பராசிக்கு வர்றார். அதே நேரத்துல கேது பகவான் மே மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கன்னி ராசியிலேருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஆகவே இந்த அமைப்பானது எப்படிப்பட்ட பலன்களை பன்னெண்டு ராசிக்கும் தரப்போறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை போல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அவ்வளவு ரொம்ப ட்ரையா இருக்காது. கொஞ்சம் நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். சந்தோஷங்கள் அதிகரிக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை விட இருபத்தஞ்சு ரொம்ப நல்லா தான் இருக்கும். அதே மாதிரி இயற்கை சீற்றம் கூட வெகுவாக குறைகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம எதிர்பாராத புயல், மழை எல்லாமே இந்தியாவை சுத்தி சுழட்டி அடிச்சிச்சு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நம்ம ரெகுலரா வருகின்ற அந்த அந்தந்த சீசனுக்கு ஏற்ப குறைந்த மழை தான் வரும். பெரிய புயல்கள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. அதே மாதிரி நிமோனியா போன்ற சில எதிர்பாராத வியாதிகள் காரணமே தெரியாம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அங்கங்கேயும் இருக்கு. கொரோனாவோட தொடர்ச்சியாக நீச்சமாக அங்க இங்க கொஞ்சம் கொஞ்சம் இந்த பிரச்சனைகள் வருது. அதாவது ஜுரம் வந்து பொதுவா ரெண்டு மூணு நாள் இருக்கும் அப்படின்னா பத்து நாள் வரைக்கும் ஜுரம் இருக்கிற ஒரு சூழ்நிலை. அது டெங்கா இருக்கும் அல்லது மலேரியாவா இருக்கும். அந்த மாதிரி மாறுகின்ற ஒரு சூழ்நிலையை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்த்தோம். அதுக்கு மிக முக்கியமா சனி பகவானோட வக்கர நிலையும் குரு பகவானோட வக்கர நிலையும் காரணமா இருக்கும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த மாதிரி ஆரோக்கிய குறைபாடுகள் வெகுவாக குறையும். எல்லாருக்கும் தலைவலி அதெல்லாம் வரத்தான் செய்யும். பட் இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படாத பாடு, காரணமே தெரியாம கஷ்டப்பட்ட ஒரு கஷ்டமான நிலைமை இருக்காது. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா இந்தியாவோட ராசி அப்படின்னா மகர ராசி. அந்த மகர ராசிக்கு சனி பகவான் மூணாவது இடத்துல அற்புதமா இருக்கார். ரெண்டாவது இடத்துல ராகு பகவான். அதே மாதிரி மகர ராசிக்கு ஆறாவது இடத்துல கே குரு பகவானும், மகர ராசிக்கு எட்டாவது இடத்துல சு கேது பகவானும் அமர்ந்து பலன்களை தர இருக்கிறார். இதெல்லாம் வந்து ஒரு நல்ல கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை விட சிறப்பான பலன்களாகத்தான் கண்டிப்பா இருக்க போறது. அப்போ இந்தியாவில் மழை, சீதோஷ்ணம், புயல், இயற்கை சீற்றங்கள் இதெல்லாம் வெகுவாக குறையும். அரசியல்ல இருக்கிற குழப்பங்கள் வெகுவாக குறைந்து ஒரு நிம்மதியா ஒரு ஸ்மூத்தா போற ஒரு சூழ்நிலை இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்தியாவுக்கும் சரி மற்ற தனிப்பட்ட நபர்களுக்குமே ஓரளவுக்கு நன்மைகளை அதிகமாக தர்ற மாதிரி தான் இருக்கும். இந்தியாவோட மதிப்பு வெளிநாடுகளில் கொஞ்சம் அதிகரிக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். இந்தியாங்கிறது ஒரு ஆச்சரியமாக பார்க்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். இந்தியாவோட பல சாதனைகள் வெளியே பேசப்படுகின்ற ஒரு கட்டத்தை பார்க்கலாம். வெளிநாட்டில் இருக்கிற பல இந்தியர்கள் தங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வருகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். பொதுவாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்தியாவுக்கு மிக அற்புதமான காலகட்டமாக இருக்கும். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பன்னெண்டு ராசிக்கும் எப்படி பட்ட பலன்களை தரப்போறது அப்படிங்கிறத தனித்தனியா அந்தந்த ராசிக்கு பார்க்கலாம். வாங்க போலாம். அன்பிற்கினிய தனுசு ராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கில புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை உங்களுக்கு தரப்போறது அப்படின்னு பார்க்கலாம். ஏற்கனவே பார்த்தோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை விட கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்ல மேன்மையாகவும் சிறப்பாகவும் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். அதுக்கு காரணம் வருட கிரகங்களான சனி, குரு, ராகு, கேது ஆகிய கிரகங்கள் எல்லாமே ரெண்டு ரெண்டு இடங்கள்ல சஞ்சாரம் செய்ய போகிறது. குரு சொன்னால் மூணு இடம் கூட சொல்லலாம். ஏன்னா குரு அதிசாரமாக வேற போக போகிறார் ரெண்டு மாதம். அப்போது ஒரு இடம் நமக்கு வந்து சுமாராக இருந்தால் அடுத்த இடம் சிறப்பாக இருக்கும். ஆகவே கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தனுசு ராசி அன்பர்களுக்கும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு தான் பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முதல் முதல் பெயர்ச்சியாக போகிறது இருபத்தொம்போது மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சனி பகவான் கும்ப ராசியிலேருந்து மீன ராசிக்கு போகிறார். அப்போ ஒரு மூணு மாதம் கும்ப ராசியில், அதாவது தனுசு ராசியிலேருந்து மூணாவது ராசியும் மீதி ஒரு ஒன்பது மாதங்கள் சனி பகவான் வந்து நாலாவது இடத்திலும் இருந்து பலாபலன்களை தரப்போறார். அப்போ பொதுவாக மூணாவது வீடு சனி பகவானுக்கு சிறப்பான இடம். அதுவும் ஆட்சியாக மூணாவது வீட்டில் சனி பகவான் உட்கார்ந்து இருக்கிறது நல்லதுதான். நல்ல சிறப்பான முயற்சிகள், இளைய சகோதரர்கள் மூலமாக ஆதாயம் போன்ற விஷயங்களை பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
புதிய புதிய முயற்சிகளை செய்யக்கூடியதாக இருக்கும். மாணவர்கள் சிறப்பாக படிக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். கம்யூனிகேஷன், ஐடி, கம்ப்யூட்டர் சயின்ஸ் போன்ற படிப்புகளில் பொறியியல் குறிப்பாக படிக்கின்ற மாணவர்களுக்கு சிறப்பான காலகட்டம். அதே நேரத்தில் வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற மாணவர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் வேலை அமையும். அவர்களுடைய முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அப்போ மூணு மாசத்துக்கு பிறகு நாலாவது வீட்டுக்கு சனி பகவான் போறார். நாலாவது வீடு சனி பகவானை பொறுத்தவரை மிகப்பெரிய நன்மைகளை தருகின்ற இடம் அல்ல, ஒரு சுமாரான இடம். நாலாவது அப்படிங்கிறது நம்முடைய தாயாரை பற்றி சொல்லுகின்ற இடம். வீடு, வாசல், நிலம், மண், வாகனம் பற்றி சொல்லுகின்ற இடம். அந்த இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறதுங்கிறது தாயாருடைய உடல் நலம் சம்பந்தப்பட்ட ஒரு கவலை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அல்லது வீடு வாசல் அல்லது நிலம் வாங்குகின்ற சூழ்நிலை இருக்குமே ஆனால் அதில் ஏதாவது வில்லங்க இருக்கான்னு கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். நம்ம மேலோட்டமாக அல்லது ஒரு நம்பிக்கையின் பேரில் எந்த விஷயத்தையும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு காலகட்டம் தான் சனி பகவானுடைய சஞ்சாரம். சனி பகவான் எந்த ராசியில் இருக்காரோ, எந்த பாவகத்தில் இருக்காரோ அந்த பாவகம் சம்பந்தப்பட்ட ஒரு அனுபவ பாடத்தை நமக்கு நடத்துவார். அப்போ வீடு சம்பந்தப்பட்ட பத்திரப்பதிவோ ரிஜிஸ்ட்ரேஷனோ அல்லது வீட்டில் ஏதாவது ரிப்பேர் பண்ணுறதோ ஏதோ ஒரு விஷயம், வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் அதில் நமக்கு ஏதோ ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்க போகிறார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதை தொடர்ந்து குரு பகவான் குரு பகவான் மே மாதம் பதினான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். அதாவது தனுசு ராசிக்கு ஆறாவது இடத்திலிருந்து ஏழாவது இடத்துக்கு போறார். ரெண்டுமே குரு பகவானை பொறுத்தவரை ஓரளவுக்கு நன்மைகளை தருகின்ற இடம்தான். குறிப்பாக ஆறாவது இடத்துல சனி பகவான் அந்த அஞ்சு மாதங்கள் இருக்கும்போது வேலை விஷயமாக நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழில் நல்ல முன்னேற்றத்தை இருக்கிறத பார்க்கலாம். வேலையில மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். வேலை தேடிக்கொண்டிருக்கின்றவர்களுக்கு வேலை அமையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குரு பகவான் ஆறாவது வீட்டில் ஒரு அஞ்சு மாதம் இருக்கும்போது மே மாதம் வரை குரு பகவானுடைய நல்ல பலன்களை தனுசு ராசிக்காரர்கள் பெறுவார்கள். அல்லது வேலை சம்பந்தமாக அல்லது வேலை ஏதாவது வேலை செய்கிற இடத்துல திறமையான நல்ல பாராட்டுக்களை பெறுகின்ற ஒரு சூழ்நிலை பார்க்கலாம். அதுக்கடுத்தது ஆறாவது வீட்டில் குரு பகவான் இருக்கும்போது ஜாதகருடைய ஒரு த தீரக்கூடிய நோய் ஏதாவது ஒன்று தீரும். கால்வலி இருந்தது, ஒரு வருஷமாக இருந்தது, ரெண்டு வருஷமாக கால்வலி இருந்தது, அதுனா அதில் ஒரு நல்ல சிகிச்சை மூலமாக சரி செய்து கொள்ளுகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் இந்த காலகட்டத்தில் பகைவர்களை வெல்லுகின்ற ஒரு சூழ்நிலையும் குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். நமக்கு எதிராக வேலை பார்த்தவங்க இதுவரைக்கும் நம்மளை பார்த்து நம்ம ஏளனமாக பார்த்தவங்க கூட கொஞ்சம் நம்மளை பார்த்து பயப்படுகின்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவார். அதுக்கப்புறம் குரு பகவான் ஏழாவது வீட்டுக்கு போகிறார். கலத்தரஸ்தானம், கணவன் மனைவி உறவை பற்றி சொல்லுகின்ற இடம், திருமணத்தை பற்றி சொல்லுகின்ற இடம், நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற திடீர் திடீர் சூழ்நிலைகளை பற்றி சொல்லுகின்ற இடம், நண்பர்களை பற்றி சொல்லுகின்ற இடம், தொழில் கூட்டாளிகளை பற்றி சொல்லுகின்ற இடம். அந்த இடத்துல குரு பகவானோட சஞ்சாரம் என்பது மிக சிறப்பானது. கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படும். ரெண்டு வருஷமா திருமணத்துக்கு பார்க்குறோம், திருமணமே நடக்க மாட்டேங்கிறதே அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் திருமணம் கைகூடி வருகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். அதே மாதிரி திருமணத்தில் ஏதோ ஒரு தடங்கள் ஏற்பட்டதே அப்படின்னு பயந்துருக்கிறவங்களுக்கு அந்த திருமணம் தடங்கல்கள் நீங்கி ஒரு திருமணத்தை நடத்தி வைக்கின்ற சூழ்நிலையை பார்க்கலாம். திருமணம் சம்பந்தமாக தனுசு ராசி என்பவர்களுக்கு சந்தோஷமான செய்திகள் கிடைக்கும். கணவன் மனைவியாக இருக்கும் பட்சத்தில் அவங்களோட அந்யோன்யம் அதிகரிக்கும். அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு காதல் ஏற்படுகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். வாழ்க்கை துணை மட்டுமல்ல, நம்மளுடைய தொழில் கூட்டாளி கூட நமக்கு உதவி செய்கின்ற நம்பகத்தன்மையுடன் செயல்படுகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். அவரை நம்பி நம்ம தொழிலை விட்டுட்டு வர்றது தைரியமாக விட்டுட்டு வரலாம். நம்ம எதிர்பாராத ஒரு சூழ்நிலையில நமக்கு அவர் உதவி செய்கின்ற ஒரு கட்டாயத்தை பார்க்கலாம். அதே மாதிரி நல்ல நல்ல சூழ்நிலைகள் நமக்கு ஏற்படும். பணம் வருமானம் ரெண்டு மூணு இடங்கள்லேருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கையில் பணம் புரளுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தோம்னா பதினெட்டாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராகு பகவான் மூன்றாவது இடத்திலிருந்து தனுசு ராசிக்கு மூன்றாவது இடத்திலிருந்து மீனராசி நாலாவது இடத்துக்கு செல்கிறார். மன்னிக்கவும், நாலாவது இடத்திலிருந்து மூணாவது இடத்துக்கு ராகு பகவான் பயிற்சியாகி வருகிறார். ஏன்னா ரா ராகு பகவான் வக்கர நிலையில பயிற்சி ஆவார். அப்போ நாலாவது வீட்டிலேருந்து மூணாவது வீட்டுக்கு வரார். ராகு கேது சனி பகவானை பொறுத்தவரை மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்கள் மிக சிறப்பான இடங்களாகும். அப்போ ராகு பகவான் இதுவரைக்கும் நாலாவது இடத்துல இருந்து வாகனம் சம்பந்தமாக, வீட்டில் இருக்கிற உபகரணங்கள் சம்பந்தமாக அல்லது நிலம் சம்பந்தமாக சின்ன சின்ன குழப்பங்களை பிரச்சனைகளை தந்து கொண்டிருந்தவர் இப்போ வந்து திடீர்னு மூணாவது இடத்துக்கு வரும்போது அற்புதமான பலன்களை தருவார்.
குறிப்பாக யாரெல்லாம் ஷேர் ஷேர் ட்ரேடிங்கில் பங்கு சந்தையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு லாபத்தை தருகின்ற காலகட்டமாக இருக்கும். ராகு பகவான் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தருவார். அதே மாதிரி நம்ம கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட ஐடி சம்பந்தமான கம்ப்யூட்டர் சம்பந்தமான பொறியியல் படிக்கின்றவர்களுக்கு மாணவர்களாக இருந்தாலும் வேலை பார்க்கின்றவர்களாக இருந்தாலும் சிறப்பான காலகட்டமாக அது இருக்கும். மூணாவது வீடு அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம். நம்முடைய முயற்சிகள் பல புதிய முயற்சிகளை செய்யறதும் சரி, அந்த முயற்சிகள் வெற்றியை நோக்கி நகர்றதையும் நம்ம பார்க்கலாம். இளைய சகோதரர்கள் மூலமாக சில நன்மைகள், அவர்களுடைய ஆலோசனை அல்லது அவர்களுடைய உதவி, அவர்கள் நமக்கு எதிர்பாராத ச நன்மைகளை செய்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். அவர்களுடைய ஆறுதல், உதவி கிடைக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். ஆகவே ராகு பகவானை பொறுத்தவரை மிக அற்புதமான இடத்துக்கு பயிற்சியாளர். தனுசு ராசியை பொறுத்தவரை கேது பகவான் பத்தாவது இடத்திலிருந்து ஒன்பதாவது இடத்துக்கு போறார். பத்தாவது இடத்துல ஒரு அஞ்சு மாசம் இருக்கார். அப்போ ராகு பகவான் அஞ்சாவது பத்தாவது வீட்டில் இருக்கும்போது வேலை சம்பந்தமான குழப்பங்களை ஏற்படுத்தியிருப்பா. வேலையில ஒரு அழுத்தம், இந்த வேலையில நம்ம தொடர்றதா, இந்த வேலை நமக்கு சரிப்பட்டு வருமா, நம்ம படித்த படிப்புக்கும் இந்த வேலைக்கும் சம்பந்தம் இல்லையே அப்படிங்கிற பல ஞானோதயங்களை பெறுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். அந்த நிலைமையெல்லாம் இப்போ பதினோராவது வீட்டுக்கு கேது பகவான் வரும்போது சரியாயிடும். பரவாயில்ல, நம்ம இருக்கிறத பறக்க இருக்கிறத விட்டு பறக்கிறத பிடிக்கணும்னு பார்க்கக்கூடாது, நம்ம இந்த வேலையிலேயே தொடர்ந்து செயல்படலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துவார். நம்ம வேலை வேற வேலை தேடின்னு இந்த வேலையை விடணும் அப்படிங்கிற ஒரு ஞானத்தை பெருத்தவர். அப்போ இப்போ லாபஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறது மிக அற்புதமான ஒரு விஷயம். ஒன்பதாவது வீட்டில் ஒன்பதாவது வீடுங்கிறது பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்யறதுங்கிறது ஒரு விதமான நன்மைகளை தருகின்ற ஒரு இடம். மேல் படிப்புக்காக இருக்கின்ற மாணவர்களுக்கு சின்ன ஒரு டைம், ஒரு ரெண்டு மாதம் ஆகும், டிலே ஆகும், உங்களுக்கு அட்மிஷன் வர்றதுக்கு இன்னும் ரெண்டு மாதம் ஆகும் அப்படிங்கிற ஒரு தாமதத்தை தாமதத்தை ஸ்பீட் பிரேக்கரை உருவாக்குகின்ற ஒரு காலகட்டமாக இது இருக்கும். அப்போது கேது பகவான் ஒன்பதாவது வீட்டில் சஞ்சாரம் செய்யும் போது அந்த ஒன்பதாவது வீட்டுக்குரிய காரகத்துவம் கொஞ்சம் பாதிப்படையும் அல்லது ஸ்லோ ஆகும், ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி. அப்போ தந்தையாருடைய உதவியை, தந்தையாருடைய ஆலோசனை, தந்தையாருடைய ஆரோக்கியம் இதெல்லாம் கொஞ்சம் நமக்கு கவலையை தருகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம். அல்ல அவரோட மாறுபட்ட கருத்துக்கள் நமக்கு ஏற்புடையது இல்லாத இருக்கலாம். ஆகவே கேது பகவான் ஒன்பதாவது வீட்டில் இருக்கும்போது மாணவர்கள் மேல் படிப்பு சம்பந்தமான விஷயங்களில் ஒரு சின்ன தடங்கள், இடைஞ்சல்கள் ஏற்படுறதையும் பார்க்கலாம்.
இந்த காலகட்டத்தில் குருவோட பார்வை என்பது பதினொன்று ஒன்று மூணு ஆகிய இடங்கள்ல வருது. பதினொன்று லாபஸ்தானம், ஒன்றுங்கிறது ஜாதகரை பற்றி சொல்லுகின்ற ஜென்ம ராசி, மூணு அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம். இது மிகவும் முக்கியமான இடங்களாக இருக்கிறதுனால ஜாதகர் போராடி வெற்றி பெறுகின்ற ஒரு தன்மையை பார்க்கலாம். குருவோட பார்வை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தனுசு ராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன்களை தரவல்லவர். அதை தொடர்ந்து ராசி தனுசு ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால ஜாதகர் தன்னுடைய வெற்றிகளை நோக்கி நகருகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். எல்லா விஷயங்களிலுமே நல்ல பண வருமானம் பெறுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். மூணாவது வீடு முயற்சி ஸ்தானம், புதிய புதிய முயற்சிகளை மேற்கொள்ளுகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். முயற்சிகள் மூலமாக நம்ம வெற்றி அடைந்து பண வருமானத்தை பார்க்கின்ற ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். அதே நேரத்தில் சனி பகவானுடைய பார்வை என்பது ஆறு பத்து ப ஒன்றாவது வீட்டுக்கு வருது. சனி பகவானை பொறுத்தவரை ஆறாவது வீடு அப்படிங்கிறது சிறப்பானது தான். ஆறாவது வீட்டில் சனியோட பார்வை விழுறதுனால வேலை மாற்றம் அல்லது வேலையில் ஒரு மாற்றம் செய்யணுங்கிற ஒரு எண்ணம் இதையெல்லாம் ஏற்படுத்தக்கூடியவராக இருக்கும். நம்ம இந்த வேலையில் இருக்கணுமா, நமக்கு இந்த வேலையில் சரியான மரியாதை இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துவார் சனி பகவான். அதே மாதிரி நோய் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் உடல் ஆரோக்கியம், நமக்கு டயர்டு ஏற்படுகின்ற, அடிக்கடி உடல் அசதிகளை தருகின்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி விடுவார். அதே மாதிரி ஒன்றாவது வீட்டையும் சனி பகவான் பார்க்குறார். ஒன்றாவது வீட்டை சனி பகவான் பார்த்தா கூட நம்மளுடைய சோம்பேறித்தனம், நமக்கு மந்தகரமான புத்தி, கொஞ்சம் எதையுமே நாளைக்கு பார்த்துக்கலாம்னு தள்ளி போடுகின்ற ஒரு எண்ணம், இதையெல்லாம் சனி பகவான் ஏற்படுத்தினாலும் குருவோட பார்வையும் ஒன்றாவது வீட்டில் விழுறதுனால பெரிய பாதிப்பெல்லாம் இருக்காது. சனியோட பாதிப்பு, சனியோட தோஷத்தை குரு பகவான் தன்னுடைய பார்வையினால் சரி செஞ்சிருவார். ஆகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்பது தனுசு ராசி என்பவர்களுக்கு மிக சிறப்பான பலன்களை பெறக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக ராகு, குரு, கேது ஆகிய மூன்று கிரகங்களுடைய சஞ்சாரம் மிக சிறப்பாக இருக்கின்றது. முதல் ஐந்து மாதங்கள் சனியோட பலாபலன்களும் சிறப்பாக இருக்கு. ஆகவே மொத்தத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான பலன்களை பொதுவாக பரவலாக பெறுகின்ற ஒரு வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கும். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.